P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் பணியாற்றிய புரொடியூசர் கேப்டனை பற்றி லப்பர் பந்தில் பயன்படுத்திய விதத்தை பற்றி அற்புத காணொளியில் ஒன்று இப்போ அற்புதமாக வெளியிட்டுள்ளார். லப்பர் பந்து என்ற ஒரு திரைப்படம் வெளியாகிடுச்சு. அந்த திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பயன்படுத்துகிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கேப்டனோட ரசிகர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி தினேஷ் நடிச்சிருக்கிறது பெரிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இயக்குனர் கேப்டனை பயன்படுத்தியிருக்கிறாரு. அந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றாலே அது கேப்டன் இருப்பது தான் அந்த திரைப்படத்தில். இப்போ இருக்க தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும், ஒரு அடைமொழி இருக்கும். அவங்க இறந்த படம் மறைஞ்சிரும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மறையாதுன்னு சொல்லி ப்ரொடியூசர் சிவா அவர்கள் கேப்டனை கூறியுள்ளார். லப்பர் பந்து பெரிய வெற்றிக்கு காரணமே விஜயகாந்த் சார் தான். இந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் பயன்படுத்தினது அந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆயிடுச்சு. படமும் நல்ல ஒரு படம் தான், கதையும் நல்ல கதையை தான் இயக்கியிருக்கிறாரு. ஒரு கேப்டனோட ரசிகர்கள் எப்படி இருப்பார், எப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு இப்போ இருக்க தலைமுறைகளுக்கு எடுத்து காமிச்சது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது மாதிரி கேப்டனோட தருணத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் எங்கே பார்த்தாலும் கேப்டனோட புகழை நான் என்றைக்குமே நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். அவரோட வாசனை இல்லாமல் நான் இல்லை. எனக்கு அடையாள மொழியாக கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த். அதனால் அவரோட புகழை என்றைக்குமே நான் பாடிக்கிட்டு இருப்பேன். அது மாதிரி அவர் மறைந்த போது பார்த்தீங்கன்னா, அந்த பூந்தோட்ட காவல்காரன் பாட்டு, அந்த இதெல்லாம் பா ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவருக்கு சூட்டபிள் ஆயிரும். படத்திற்கு எல்லா படத்திற்குமே பார்த்தீங்கன்னா அவர் பாட்டு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கும். அவருக்கு ஏற்ற மாதிரி வசனங்களும் திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கும். எல்லாமே அப்படி தான் அமைஞ்சிருக்கும். இப்போ பொட்டு வச்ச அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே அந்த பாட்டு அப்பவும் அவருக்கு பிரபலமாக இருக்கும். அந்த வரும்போது அந்த சிரித்த முகத்தில் அந்த பாட்டு போட்டால் அப்படி ஒரு ரசனையாக இருக்கும். அது மாதிரி லப்பர் பந்து திரைப்படத்திலையும் போட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான் என்று அற்புதமாக.